ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நான் உங்கள் அருண். வரதட்சணை வாங்கினாவே தப்பு கல்யாணத்துக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணு தானே போட போகிறீங்க, நீங்கள் உங்களால் முடிஞ்சது போடுங்க அப்படின்னு பல பேர் சொன்னாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா 50 சவரம் நகை வேணும் எங்களுக்கு, 25 சவரம் நகை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கேட்டுருக்காங்க. கேரளா சைட்லாம் பார்த்தீங்கன்னா 100 சவரம் நகை போட்டு தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அது வந்து தெரியும் நமக்கு. இந்த மாதிரி வந்து உங்கள் பொண்ணுக்கு தானே செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து பல பேர் கேட்டு வாங்கியிருக்காங்க. இங்கேன்னா பார்த்தீங்கன்னா 600 சவரம் நகை சீதனமாக கொடுத்த போதிலும் கூடுதலாக பார்த்தீங்கன்னா 400 சவரம் ஏன் வரதட்சணை கொடுக்கல அப்படின்னு வந்து மாப்பிள்ளை வீட்டில் கேட்குறாங்க. டோட்டலாக இவங்க பேசின அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 1000 சவரம் நகை, அதை தான் பேசியிருக்காங்க. அதில் 600 சவரம் கொடுத்துட்டாங்க, 400 சவரம் கொடுக்கல. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் சோழிங்கநல்லூர் தொகுதியில் முன்னாள் MLA KP கந்தனின் மருமகள் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. சென்னையில் அடுத்த சோழிங்கநல்லூரில் முன்னாள் admk MLA KP Kandan இவர் கடந்த 2011ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் பார்த்திங்கன்னா போட்டியிட்டு ஜெயிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் அவர் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிருக்கார். இந்த நிலையில் பார்த்திங்கன்னா இவருடைய மருமகள் sruthi priyadarshini தன்னை வரதட்சணை கேட்டு கொடுமை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆவடி போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இது குறித்து sruthi priyadarshini தந்தி டிவிக்கு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. நான் அம்பத்தூரில் இருக்கேன், நான் ஒரு டாக்டரு, எனது மாமனார் பார்த்திங்கன்னா KP Kandan அவர் சோழிங்கநல்லூர் தொகுதி முன்னாள் MLA, தற்போது அதிமுகவின் சென்னை புறநகர் மாவட்ட செயலராக பொறுப்பேற்று வருகிறார். அவருடைய மகன் KPK Sathishkumar அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க சதீஷுக்கு என்ன திருமணம் பண்ணி வச்சாங்க. சதீஷும் அரசியல் தான் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா 182வது வார்டு கவுன்சிலராக இருக்கார். அதுபோல் மாநகராட்சியின் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருக்கார். என்னோடய கணவர் பேர்லேயும் மாமனார் அவங்க பேர்லேயும் அவங்களுக்கு எதிராக தான் பார்த்திங்கன்னா ஆவடி காவல்துறையில் அலுவலகத்தை வரதட்சணை புகார் வந்து கொடுத்துட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கும் சதீஷுக்கும் 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி ITC grand சோழாவில் திருமண நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. என்னோடய அப்பா தான் பார்த்திங்கன்னா முழு செலவு ஏற்று கல்யாணம் நடத்தினார். இதையடுத்து 2 மாதங்கள் ஏப்ரல் 25ஆம் தேதி அடையார் ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் எங்களுக்கு திருமணம் நடந்தது. எங்களுக்கு 2019ஆம் ஆண்டு ஜூலை மாதம் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. எனக்கு திருமணத்தின் போது 1000 சவரம் நகை வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் எங்களால் 600 சவரம் நகை தான் கொடுக்க முடிஞ்சிது. 20 கிலோ வெள்ளி வேறு கொடுத்துருக்கோம். சதீஷுக்கு ரேடோ வாட்ச், இந்த வாட்ச் பார்த்திங்கன்னா விலை மதிப்புள்ள வாட்ச்சு, இது லட்சக்கணக்கில் போகும். இந்த வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு கிஃப்டாக அவனுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வயர பிரேஸ்லெட்டு அதுவும் பண்ணி போட்டிருக்காங்க. தங்க சங்கிலி கழுத்துக்கு போடுறதுக்கு அது வேறு பண்ணி போட்டிருக்காங்க. 6 அல்லது 7 வைர மோதிரம் வேறு செஞ்சு கொடுத்துருக்காங்க. விலை அதிகமாக உள்ள சாலிட்டர் வைரம், இது வந்து வித்தியாசமான வைரம், இது ரொம்ப காஸ்ட்லி. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கல்யாணத்துக்கு இவங்க சீராக இவ்வளோ கொடுத்துருக்காங்க.
அதுபோல் எனக்கும் என் குழந்தை பிறந்தவன் என் தாய் வீட்டு சீதனமாக 4 வைர நெக்லஸ் வேறு கொடுத்துருக்கோம். அத்துடன் சதீஷுக்கு ரூபா 1.75 கோடி மதிப்புள்ள சொகுசு கார் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கோம். இதையெல்லாம் பெற்றுக்கொண்டும் எனக்கும் பெண் குழந்தை பிறந்த உடனே காரணம் காட்டி 3 மாதங்களுக்கு ஒரு முறை, 6 மாதங்களுக்கு ஒரு முறை என்ன நகை வாங்கிட்டு வர சொல்லி வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துகிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணியிருக்காங்க. பெண் குழந்தை பிறந்த உடனே ரொம்ப ஓவராக கொடுமைப்படுத்தியிருக்காங்க அவங்கள. எனது கணவரோட அக்கா கேபிகே இந்துமதியும் எங்களுடன் தான் வசித்து வராங்க. என்னுடைய மாமனார், கணவர், மாமியார், நாத்தனார் ஆகியோர் கொடுமை செய்ய ஆரம்பித்தனர். குழந்தை பிறப்பதற்கு முன்பு வார்த்தைகளால் கொட்டிய சதீஷ் பெண் குழந்தை பிறந்த அப்புறம் கோபம் அதிகமாகி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா sruthi priyadarshini வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, பேட்டியும் கொடுத்துருக்காங்க. வரதட்சணை வாங்குறது தப்பு, வரதட்சணை கொடுக்குறது தப்பு, இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆனால் இதை எல்லாருமே சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா. ஆனால் வரதட்சணை வாங்கிட்டு தான் பல பேர் வந்து கல்யாணம் பண்ணுறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்தது ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நான் உங்கள் அருண்.